So hi fams, welcome back to YouTube channel FamVlog. So பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே நின்றுருக்கோன்னா, ஸோ ஒரு டேம் பக்கத்தில் நின்றுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு ஓடுற டேம். ஸோ ஃபேம்ஸ், எப்பவும் போல் இன்றைக்கி ஒரு ட்ரிப் வந்திருக்கோம். ஆனால் வந்துட்டு இது சாதாரண ட்ரிப் இல்லை, த்ரீ டேஸ் ட்ரிப்பு. பாருங்க, கீழே டேம் திறந்து விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா மூணு இது இருக்கு. தண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பாருங்க இங்க வரைக்கும் தெரியும். மேம், சரியான தண்ணி. ஆனால் வந்துட்டு குளிக்கலான்னு ஒரு பிளானோட தான் வந்தோம். ஸோ அந்த சைடு குளிக்கலாம், அந்த சைடு கீழே எல்லாம் குளிக்கலாம், கீழே இறங்கி. ஆனால் வந்துட்டு வேணாம், ரொம்ப ஒரு மாதிரி கிளைமேட்டே வந்துட்டு ஒரு மாதிரி சில்லாக இருக்குது, வெயிலே இல்லை சுத்தமாக. அதனால சளி பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் நாங்கள் இப்போ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே போகலாம் வாங்க. எங்கே போகிறோம் என்ன இடம்லாம் சொல்லி வீடியோவில் போக போக சொல்கிறேன். பாய் பாய்.
பாய்.
பாலம் வந்துட்டு ஹண்ட்ரட் அந்த இந்த மாதிரி அங்கே நம்பர் போட்டிருக்காங்க தெரியுதா? ஸோ அது பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வருது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அந்த மாதிரி போச்சு. ஸோ அவ்வளோ பெரிய பாலம் இது.
திவ்யாக்கு கண்ணாடி போட்டிருக்காங்க.
கண்ணாடி போட்டிருக்காங்க, கூலிங் கிளாஸ் போட்டிருக்காங்க.
கூல் கிளாஸ். எனக்கு கொஞ்சம் தள்ள தொண்டை வலி, அதனால.
ஸோ கிளைமேட் பாருங்களேன், ஒரே மோடமாக இருக்குது. ஸோ என்னோடய வாய்ஸில் ஏதோ ஒரு குத்தம் குறைபாடு இருந்தால் மன்னித்து கொள்ளவும். எனக்கு
அது வந்து என்னன்னா,
ஸோ அவட நோக்கு அங்கே வந்துட்டு தண்ணி பாருங்க. ஸோ அங்கே தான் போய் குளிக்கலான்ற மாதிரி பிளான் இருந்துச்சு.
காசு போகிற காசு.
ஆமா, எங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
நல்லா சூப்பர் தண்ணி வேணான்ட்டாங்க. சரி ஓகே ஃபைனுன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு சரி சொல்லிட்டேன். தோ இங்கே பாருங்க, எல்லாம் காரெல்லாம் நிற்குது பாருங்க. அவங்கெல்லாம் குளிச்சுட்டு தான் இருக்காங்க.
கண்ணாடி
குளிக்கிறீங்களா ப்ரோ?
கண்ணாடி
வேற இதுக்கே
வீடியோ.
இல்லையாமா. சரி அப்போ நம்ம வந்துட்டு
முன்னாடி இது கிழிச்சிட்டு.
இது இப்போ ரிட்டர்ன் போவோம் அதே ரோட்ல.
எங் அப்படியா? வாவ், சேம் ரோட்டில் ரிட்டன் போக போகிறோம்.
இது என்ன ஊர்?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூரா?
இல்ல, சும்மா தான் சொன்னேன்.
மாயனூர்.
அழகிய Tamil மகன் படம் வருமே.
மாயனூர் ஃபேம்ஸ் இந்த பேர்.
இங்க
அங்கே பாருங்க, தண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. ஸோ அப்படியே கீழே இறங்கி போனால் குளிக்கலாம். அங்கே தண்ணி ஓவர் ஃபோர்ஸாலாம் இல்லை. ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துல திறக்கல, ஒரு சில இடத்துல திறந்து விட்டுருக்காங்க. ஸோ ஃபேம்ஸ் பாருங்க,
எத்தனை போக போறோம்?
இதோ
இப்பதான் நீங்க வந்த.
அங்கே ஒன்றும் தெரியாது இல்லையா, ஏன்னா அது போட்டு மறைச்சிட்டாங்க. அப்படிதான் இருக்கும். அங்கே தெரியுதா உங்களுக்கு? அந்த நம்பர் போட்டிருக்காங்கல்ல, அது பாருங்க எவ்வளோ தூரம் வருதுன்னு மட்டும். அப்படியே போயிட்டே இருக்கு நம்பர் பாட்டுக்கு. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, ஒரு மனுஷன் தூங்குறாரு, இங்க ஒருத்தி என்னமோ பண்றாங்க.
வே, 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 வே. ஒருத்தவங்க தொங்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னா
ஸோ எவ்வளோ பெரிய டேம்னு பாருங்க. இன்னுமே டேம் முடியல. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயுமே நாங்கள் இன்னும் டேம். ஸோ டேமில் இந்த மாதிரி கோடு கோடாக என்னென்னமோ போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் காருமே சேர்ந்து ஆடுகிறது. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் வந்துட்டோம். செவன்ட்டி ஃபைவ் இது eighty two, eighty five, eighty eight, eighty nine, ninety, ninety one, ninety three, ninety four, ninety five, ninety six, ninety seven, ninety eight இருக்குது மொத்தம். ஹண்ட்ரடுக்கு ரெண்டு நம்பர் குறைபாடாக இருக்குது ஃபேம்ஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய டேமு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கி போனோன்னா அங்கே போய் குளிக்கலாம் நின்று, ஆனால் வேணாம். ஓகே, அதுதான் வந்துட்டு பேக் வாட்டர்ஸ் போகும் இடம். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்துல நாங்கள் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா குடிசை போட்டிருக்கிறது எல்லாமே மீன் கடைகள். இங்கே பாருங்கள், மீன் மீன் வாங்கலையோ. ஸோ மீன் விக் அங்கே பாருங்கள், மீன் தெரியுதா? அதாவது பொரிச்சு வைக்கலை, க்ளீன் பண்ணி நமக்கே கொடுத்துருவாங்க.
க்ளீன் பண்ணி
நாம தான் வீட்டுக்கு போய் பொரிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி பொரிக்கிற கடையாக இருந்தாலும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அடுத்த கோவில் வந்துட்டு கொஞ்சம் சுத்தமான கோவில், அதில் மீன் சாப்பிட்டுலாம் போகக்கூடாது. இங்கே பாருங்கள், ஏதோ போகுதா, ஜாலியாக இருக்குல்ல. இதான் வந்துட்டு பேக் வாட்டர்ஸ்லாம் போகும் மேடம். ஓகேவா ஃபேம்ஸ்? அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த பயணம் எது வரைக்கும் போகும்னு தெரில, பார்க்கலாம். நான் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு வீடியோ போக போக பாருங்கள்.
நாளைக்கு வீடியோ இருக்கும்.
டாட்டா. நாளைக்கு வீடியோ இருக்கும், நாலு நாளைக்கும் வீடியோ இருக்கும், எல்லா நாளும் வீடியோ இருக்கும். ஆனால் நீங்கள் அது பார்க்கணும்ல, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பை
பாய்.
ஃபேம்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு Trichy க்கு வந்துட்டோம். ஸோ இது வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு Trichy, பார்த்துக்கோங்க Trichy எப்படி இருக்குன்னு. ஸோ Trichy யிலேருந்து ஏதாவது ஃபேம்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாருங்கள், போயிட்டுருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா Trichy யோட மலைக்கோட்டை. ஸோ எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் Trichy மலைக்கோட்டை. மேலே என்ன இருக்கும்? எதுக்கு சிரிக்கிறீங்க? சரி, இதான் வந்துட்டு Trichy. இதை பார்த்துக்கோ. பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இது வந்துட்டு Trichy. இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு srirangam த்தில் இருக்கிற ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸ் கோவில். ஸோ திருப்பதிக்கு அடுத்த இடம் இந்த கோவில் தான் ஆமாம் சொன்னாங்க. ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்களும் இங்கே முடிவு பண்ணிட்டோம், அங்கே போய் தான் பார்க்கணும். ஏன்னா இந்த டைம் வேறு லீவு. ஸோ அதனால் லீவ் டைமில் போனனால அந்த கோவில் கூட்டமாக தான் இருக்கும். பார்க்கலாம்.
ஸோ ஃபேம்ஸ், ஒரே டிராஃபிக்ஸ் டிராஃபிக் டிராஃபிக்காக இருக்குது ஃபேம்ஸ். நின்று நின்று வண்டி வண்டியாக போகுது. பாருங்க, கிருஷ்ணர் அழகாக இருக்கார். அப்புறம் ஃபேம்ஸ், அப்படியே நம்ம வந்துட்டு போயிட்டே இருக்கோம். காலையில் எவ்வளோ மணிக்கு எழுந்து ஏறி உட்காந்தோம்? அதில் சொல்ல மாட்டாங்க. ஆ எட்டு எட்டு மணிக்கு நாங்கள் வந்துட்டு உட்காந்தோம் ஃபேம்ஸ். டைம் பார்த்தீங்கன்னா இப்போது எவ்வளோ ஆச்சுன்னா மணி வந்துட்டு பன்னெண்டரை ஆச்சு. ஸோ ஃபேம்ஸ், அங்கே போனால் கோவில் மூடிருப்பாங்க. ஒன்னே கால் மணிக்கு கோவில் திறந்துருவாங்க. குரங்கா? இங்கெங்கே குரங்கு இருக்கும்? ஸோ இல்லை, அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்னே கால் ஒன்னே கால் மணிக்கு கோவில் திறந்துருவாங்க.
குரங்கு எங்க?
ஸோ அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதோ ஃபோட்டோ தெரியுதா? இதுதான் வந்துட்டு srirangam. இப்படி போனால் வந்துடும். ஸோ ஃபேம்ஸ், அப்படியே நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ யாராவது இந்த கோவில் விசிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃபேம்ஸ். அங்கே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்கன்னா. போகிற வழி கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஆகிடுது. இது வந்துட்டு தண்ணி ஃபேம்ஸ். இது வந்துட்டு காவேரி வாட்டர் ஏரியா, இடம் வர்ற இடம். அதே தான் அங்கே இருக்கிற தண்ணி இங்கே வரைக்கும் வந்திருக்கு. ஸோ அங்கே பார்த்த தண்ணி தான் இதுவும். ஆனால் இது வேறு இடம், அது வேறு இடம். ஃபேம்ஸ், சரியான டிராஃபிக் ஃபேம்ஸ். அங்கேருந்து இங்கே வரைக்கும் நின்றுருக்கு. So any problem is there. அப்பப்போ அப்படி தான் இங்கிலீஷ் வரும். ஸோ ஃபேம்ஸ், அப்படியே போயிட்டுருக்கோம். கோவில் கிட்ட வந்தக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். பாய். நான் கோவில் பக்கத்தில் வந்துட்டோம் ஃபேம்ஸ். அங்கே பாருங்க கோபுரம் அங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஆ சூப்பராக இருக்குல்ல ஃபேம்ஸ். அதுதான் வந்துட்டு கோவில். இங்கேருந்து எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்களேன். இங்கே சைட்லேயே வந்துட்டு நம்ம காரை பார்க் பண்ணிட்டு இப்போ அந்த கோவிலை நோக்கி நம்ம நடைப்பயணம் பண்ண போகிறோம். ஸோ அங்கே போன கார் பார்க் பண்ணக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக கேமரா உள்ள அலோட் பண்ண மாட்டாங்க, ஃபோனை பிடுங்கி வச்சுப்பாங்க. நான் முன்னாடி வாசல் வேணால் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. எனக்கு ஃபேம்ஸ், நான் வந்துட்டு காரை பார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறோம். டாட்டா. நம்ம காரை பார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ நடந்துட்டுருக்கோம். அங்கே முன்னாடி போயிட்டுருக்காங்க எல்லாம். இது பார்த்தீங்கன்னா மளிகை கடையெல்லாம் இருக்குது பாருங்க. அதான் இதெல்லாம் வந்துட்டு வீடுகள்.
இது வந்துட்டு ரூம்பெல்லாம் இருக்குது, ரூம் போட்டுக்கலாம். ஃபேம்ஸ், கோவிலோட கோபுரம் தெரியுது பாருங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு அங்கே இருக்க பூசாரி தான் எல்லாம் சாப்பிட போகிறாங்க. டைம் பாருங்க, டைம் கரெக்டாக ஒன் ஆச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூம்பு, வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே நாங்கள் அப்படியே நடந்துட்டுருக்கோம். ஸோ ஃபேம்ஸ், இன்னும் கொஞ்சம் தூரம் போன அப்புறம் காமிக்கிறேன். பை. நம்ம கோவில் பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்க. கோபுரமே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்தோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படி போகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் சுள்ளுங்குது, சரியான வெயில் வந்துருச்சு ஃபேம். எல்லாம் இப்போவே வந்துட்டு தண்ணி தவிக்குது. நாங்கள் போய் லைனில் வேறு நிற்கணும். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேம்ஸ், இது கோபுரம். ஆனால் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் போகணும் போல இருக்கு. ஆ இருங்க ஃபேம்ஸ். ஐயோ ஃபேம்ஸ், சரியான கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டத்தை பார்த்தாலே எனக்கு அலர்ஜி ஆகுது. இப்போவே வந்துட்டு டயர்ட் ஆகிட்டேன் நான். இதுக்குள்ளே நான் எப்படி போய் எப்படி லைனில் நின்று நான் எப்படி சாமி பார்க்குறது? வாங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா ஸ்பெஷல் டிக்கெட்டில் ஏதாச்சும் வாங்கி போக முடியுதான்னு பார்க்கலாம். ஓகே ஃபேம்ஸ், நாங்கள் உள்ளே போகிறோம். பாய்.
ஃபேம்ஸ் ரெண்டு சைடுமே கடை தான் இருக்கு. பாருங்க எவ்வளோ கடை இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் சாமி பூஜைக்கு தேவை விளக்கு, சாமி சிலைலாம் வச்சுருக்காங்க. ஃபேம்ஸ் அப்படிக்குள்ளேயே அப்படியே போயிட்டே இருக்கும் போல இருக்கு. நான் காமிக்கிறேன். இது ரெண்டு சைடுமே கடை தான். நீ எவ்வளோ தூரம் உள்ள போகணுன்னு கூட தெரில, பார்க்கலாம். பாய். இதுதான் வந்துட்டு உள்ள கோபுரம், இதுதான் கோவில். ஸோ உள்ள இப்படிதான் இருக்கு. அந்த கதை கடை எல்லாம் தாண்டி வந்த அப்புறம் இங்கேயே வந்துட்டு ஸ்லிப்பர் ஸ்டாண்டெல்லாம் இருக்கு. ஸோ இங்கே ஸ்டாண்டில் ஸ்லிப்பர் கழட்டிட்டு நம்ம உள்ளே போகலாம். ஸோ ஃபேம்ஸ் உள்ள வந்துட்டு கேமரா அலௌடாமா? ஸோ ஃபேம்ஸ் உள்ளே வந்துட்டு ஃபோன் அலௌடாமா? ஃபோன்லாம் பிடுங்கி வைக்கல. இங்கே பாருங்கள், எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க. இங்கே பாருங்க, கோவிலோட உள்ள இடமே. ஸோ இந்த கோவிலில் நம்ம லைன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி போய் நின்றுடலாம் பேசாமல். அவ்வளோதான். லைன் நின்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைன் எப்போ போகுதோ அதுதான் அப்போ தான். ஸோ ஃபேம்ஸ் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாம் அப்படி அப்படியே வச்சு வச்சு படுத்து தூங்கிக்கிறாங்க. ஸோ அவ்வளோ நேரம் ஆகும் போல இருக்கு. டயர்ட்னஸ்லாம் இங்கேயே போக்குறாங்க. ஸோ மணி ஒன்னே கால் ஆச்சு. அநேகமாக கோவில் திறந்துருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்கள்லேருந்து எல்லாம் மொட்டை அடிச்சு அடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து படுத்துக்கிறாங்க. அது என்னது என்னமோ பண்றாங்க.
இதுக்குள்ளே தான் போகணும் ஃபேம்ஸ். டக்கு டக்குன்னு போய் போய் நின்றுக்கலாம் பேசாமல். ஸோ இதுதான் வந்துட்டு கோவில். ஏ டு தரிசனம் அந்த சைடு போனோம்னா தரிசனம் செல்லும் வழி. ஸோ ஃபேம்ஸ், இதுதான் வந்துட்டு போகிற இடம். ஸோ லைன் நிற்கிற இடம். ஓ, சரியான கூட்டமாக இருக்கும் போல் ஃபேம்ஸ். ஸோ சுடாமல் இருக்க இந்த மாதிரி மேட் போட்டிருக்காங்க. நான் அந்த மேட்டுமே சுடுது. இதெல்லாம் கோவிலோட செவுரு தான். கல்வெட்டில் செதுக்கியிருக்காங்க பாருங்க, அப்படியே என்னென்னமோ எழுதியிருக்காங்க. வாங்க போய் அப்படியே லைனை ரவுண்ட் அடிக்கலாம் வாங்க. ஓ, வேர்த்து கொட்டுது. இப்போ ஒரு நல்ல பெரிய மழை வந்தால் நல்லாயிருக்கும். சரிங்க ஃபேம்ஸ், போய் லைனில் ஜாயிண்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். டாட்டா. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு ஒரு குப்பை கூட இல்லை. ஸோ ஃபேம்ஸ், நம்ம எங்கே போகணுன்னு எனக்கு தெரில. நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்னமோ வாங்கியிருக்கா டப்பாவில், கிஃப்ட் டப்பா.
கிஃப்ட் இதுக்குள்ள என்னமா இருக்கு எனக்கு தெரியல.
சரி, அது என்னன்னு பார்க்கலாம் அப்புறமேலு. இப்போ வந்துட்டு எங்கே லைனுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்ருக்காங்க.
சாமி அந்திரா சாமி.
இதுக்குள்ளே தான் சாமி இருக்காமா. அப்போ அது அங்கே தானே வழி இருக்கும்.
என்ன?
தப்புக்குளம்.
தப்பு கோலம்.
ஸோ ஃபேம்ஸ் போய் கேட்டு வராங்களாமா, அப்புறம் பார்க்கலாம்.
அப்பவே தப்பு கோலம் இருக்கு.
அதுக்குள்ளே போனால் தான் கோவில் அம்மா. இப்போதான் கேட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்துட்டுருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா மண் போட்டு
இதை வந்துட்டு நான்
லைன் எங்கே இருக்குன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க.
அது என்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இத
சரி ஃபேம்ஸ், அந்த லைனை கண்டுபிடிச்ச அப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். பை. ஸோ ஃபேம்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா
இது ஃபேன்சி வேணால் பார்த்துக்கங்க. இதுதான் வந்து ஸ்ரீரங்கோட கோபுரம்.
அங்கே தான் சாமி இருந்துச்சு. நல்லா வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு ஃபேம்ஸ்.
கோபுரம் பார்த்தீங்கன்னா
இதுதான் வந்துட்டு அதுக்குள்ளே தான் ஸ்ரீராமர் இருக்கார். ஸோ கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்தாச்சு. சரி ஃபேம்ஸ், நான் வெளியே போய் கண்டினியூ பண்ணுறேன். பை. பார்த்தீங்கன்னா யானை நிற்கிது,
யானை யானை இருக்கு. யானைன்னு தெரியல.
அழகா இருக்கு பாருங்க.
யானை இருக்கும், கல்யாணி அது.
பேரூர்ல ஒரு யானை இருக்கும், கல்யாணி மா கல்யாணி ஆமா பேரு. இந்த பேர் தெரியலையாமா.
அது வந்து பேரூர் இருக்கிறது கல்யாண யானை, இது வந்து srirangam யானை.
Don't take photo. So fams பார்த்தீங்கன்னா பொங்கல் கொடுத்தாங்க. பொங்கல் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு யானை பார்த்தோம் இல்லையா? ஸோ அங்கே வந்துட்டு camera no allowed, mobile no அலவுடுன்னு சொல்லி போட்டுருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு யானைக்கு அந்த ஃப்ளாஷ் பார்த்தா வந்துட்டு ஒரு மாதிரி மதம் பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு வேணான்ட்டாங்க. அதனால் ஃபேம்ஸ் நாங்கள் வந்துட்டு அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணிட்டு எந்திரிச்சிட்டோம். அங்கே பாருங்க ஒரு கருடர் சிலை இருக்கு, பெரிய சிலை.
பெரிய சாமி இருக்காங்க.
இப்போ பாருங்க, அது கருடர்.
கூட்டமே இல்லைங்க.
அழகா இருக்காரு பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்காரு பாருங்க.
பெரிய சாமி இருக்கு.
சரி நான் வைக்கிறேன், பாய். So hi fams. So பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு போயிட்டு வந்துட்டோம். உள்ள எல்லாம் பாருங்க, எப்படியோ கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஆச்சு, ரெண்டு ஒன்றரை மணி நேரம், Two hours ஆச்சு உள்ளே போயிட்டு வெளியே வரவே.
Two hours.
கூட்டம் தான் நான் வந்துட்டு அவ்வளோவா தெரியல. அப்பப்போ வந்துட்டு ஃபேனு உட்காந்து
மூஞ்சி மட்டும் தான் தெரிஞ்சிச்சு.
உட்காந்து உட்காந்து போனோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா வந்துட்டு ஒன்றும் வலியெல்லாம் தெரில, கால் வலியெல்லாம் ஒன்றும் தெரில. அப்படியே போயிட்டு வந்துட்டோம். டூ ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரில. ஆனால் என்ன தெரியுமா, கேட்டு தான் அப்பப்போ அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது ஒன்று தான் ஒன்று தான் கேட்டு போட்டு டக்குன்னு மூடிடுறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றும் தெரியல. ஸோ ஃபேம்ஸ் அங்கே சாமியில் முன்னாடி வந்துட்டு நல்லா சூப்பராக தரிசனம் கிடச்சிது. நல்லா போயிட்டு வந்தோம். பேச
நாங்களும் வ- நாங்களும் வ- வந்துட்டோம் வந்துட்டோம் சொ- வந்துட்டோம் வந்துட்டோம் சொல்லிட்டே இருக்கோம். ஆனா வரவே மாட்டேங்குது. கடைசியில வரவே மாட்டேங்குதுன்னு தான் அப்ப வருது அது.
பாருங்க இன்னுமே எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு சொல்லிட்டு. இந்த லைன்லாம் தாண்டி தான் நம்ம அங்கே வந்தோம். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ லைன் இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் இன்னும் எப்போ போய் சாமி பார்ப்பாங்கன்னு நோ ஐடியா. நாங்கள் போயிட்டு வரவே டூ ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ டக்கு டக்குன்னு தள்ளிட்டாங்க ஃபேம்ஸ். ரொம்ப வெள்ளம் டைம் ஆக்கலை. பார்க்க வந்துட்டு ஒரு பார்க்க வந்துட்டு ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் தான் அவங்க கொடுத்தாங்க. அந்த டக்கு டக்குன்னு தள்ளிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால் நாங்கள் வந்துட்டு சாமியை ஓரளவு பார்த்து அப்புறம் திரும்பி கேட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். சரி ஃபேம்ஸ், இங்கே பாருங்கள் இவ்வளோ லைன் இருக்கு. நான் வெளியே போய் வீடியோ எடுக்கிறேன். ஹாய் ஃபேம்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல இருக்கோம். என்ன இடம்னா பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம கார் பார்க் பண்ணோம்ல. ஸோ கார் பார்க் பண்ண இடம் வந்துட்டு அங்கே இருக்குது, கார் இருக்குது. ஸோ நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். கோவிலுக்கு போயிட்டு வந்து சரி சாப்பிட்லான்ற ஒரு பிளேஸ் பிடிச்சி இங்கே வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு வீட்டு முன்னாடி இப்படி வந்து சரியான மழை ஃபேம்ஸ், விட்டு விட்டு பெய்யுது.
இங்க சாப்பிடும் போது சாப்பிட சாப்பிட மழையே வந்துருச்சு. ஆமா, இப்ப வெயில் வெயில் பெஞ்சுச்சு, அதுக்கப்புறம் மழை பெய்யுது.
விட்டுட்டு போகாம பெய்யுது.
இது என்னதான் உலகம்?
என்னதான் உலகம்னு தெரியல. இப்போ சுள்ளுன்னு வெயில் அடிக்குது,
இப்போ சுரீரன்னு வெயில் அடிக்குது. கொஞ்ச நேரம் முன்னாடி சுரீரன்னு மழை பெய்யுது.
மழை அடிக்குது. அங்கே பாரு பாருங்களேன், ரொம்ப அப்படியே வந்துட்டு சரியான மழை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இந்த மரத்தடி வந்து நின்னோம்.
ஒரு கர்ச்சிப்பும் எடுத்து வந்து
இங்க பாருங்க, ஓட்ட
சரின்னு சொல்லிட்டு அப்போ திடீர்னு வெயில் அடிச்சுது. திரும்பி போய் உட்காந்தா திரும்பி மழை. ஸோ விட்டு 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 பெஞ்சிட்டு இருந்துச்சு. அது என்ன கணக்கோ தெரில எனக்கு. அதே மாதிரி நாங்கள் கோவிலேருந்து வரும்போது அங்கேயும் மழை, திரும்பி வெயில் அடிச்சுது. ஸோ ஃபேம்ஸ் வளர்படி ஆகுது fams.
இங்க பாருங்க, இது ஓட்ட பண்ணி இருக்குது.
Nature is dancing. So fams பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கார் இதெல்லாம் பிளா பேக் பண்ணிட்டு இன்னொரு எங்கே போகிறோம் டாடி?
திருவனை காவல், திருவனை காவலா கோயிலா?
எங்
திருவனை கோயில்.
திருவனை கோவிலாமா ஃபேம்ஸ். ஸோ அங்கே போக போகிறோம். அங்கே போய்
அங்கே போய் நாங்கள் வந்து சிவன் பெருமானை கும்பிட போகிறோம்.
சிவன் பெருமாளா?
சிவபெருமானை கும்பிட போகிறோம் ஃபேம்ஸ். ஸோ எங்கள் மாமா மண்டையை மட்டும் அப்படியே ஷைன் ஷைன் ஆகுது ஃபேம்ஸ். பாருங்க, எல்லாம் இப்போ பேக் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ கிளம்பிடுவோம். சாப்பிட்டாச்சு. இது ஃபேம்ஸ், நான் காருக்கு போனதுக்கப்புறம் பேசுகிறேன்.